எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுக்கு எவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்னு நான் ஆரம்பத்தில் கேட்டேன் என்னை அழைச்சப்போ நான் நினச்சேன் ஒரு அஞ்சாயிரம் பேர் வருவாங்க அதிகபட்சம் அப்படின்னு கடைசியில் கேட்டால் இருபத்தி எட்டாயிரம் பேர் ஒரு நிகழ்விலே கலந்து கொள்ளுகிறார்கள் கல்வி தொடர்பான நிகழ்வு அதற்காக எடுக்கப்பட்டிருக்கூடிய இந்த முயற்சி உண்மையிலேயே பாராட்டுக்குரியது இப்போ இந்த வீடியோ பார்த்தப்ப எனக்கு ரொம்ப நெகிழ்வாக இருந்தது அரசு பள்ளிக்கூடங்களுக்காக இவ்வளவு நிதி தந்திருக்கிறார்கள் அப்படின்னு அந்த நன்கொடையாளர்களுக்கு மறுபடியினுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன் அடுத்ததாக இது பெற்றோர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்வு என்றாலும் கூட ரொம்ப நாளாக நிறைய டீச்சர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு அரங்கில் அவங்களுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை உண்டு அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு குறிப்பாக எல்லா ஆசிரியர்களுக்கும் நன்றி தெரிவிக்கணும் அப்படின்னாலும் கூட ஏழு நிகழ்ச்சிகளில் கல்வி தொடர்பாக அடிக்கடி சில நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவதுன்ற அப்போது ஏழை மாணவர்களுடைய சிரமங்கள் பற்றி பேசுகிற போதெல்லாம் கடைசியில் எப்படி படித்தப்பா அப்படின்னு கேட்டால் எங்கள் சார் எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாரு எங்கள் டீச்சர் எனக்கு புக்கு வாங்கி கொடுத்தாங்க எங்கள் டீச்சர் அவங்க வீட்டில் தங்கி எனக்கு சாப்பாடு போட்டு படிக்க சொன்னாங்க அப்படின்னு ஒரு பிள்ளை படிக்க வேண்டும் என்பதற்காக உழைக்கிற அத்தனை ஆசிரியர்களுக்கும் அரசு பள்ளி தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள் ஏன்னா நிறைய ஆசிரியர்கள் இங்கே இருக்கீங்க இந்த இடத்த இதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக ஆசைப்பட்டேன் ரெண்டாவது ஒரு பக்கம் நல்லா படிக்கட்டும் அதுக்கான ஏற்பாடுகளை செய்வோம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் எல்லோரையும் ஒருங்கிணைத்து இந்த விஷயங்களை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த முயற்சிக்கு என்னுடைய பெரும் பாராட்டுகள் எனக்கு ஒரு அரை மணி நேரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அதில் எனக்கு தெரிந்த சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் நான் உலகத்தின் பல்வேறு இடங்களுக்கு வேலை நிமித்தமாக சென்றிருக்கிறேன் பல பேர சந்திச்சிருக்கிறேன் அதற்கான வாய்ப்புகள் கிடைத்திருக்குது அங்க இருக்கக்கூடிய கல்லூரிகள் பள்ளிகள் அங்க இருக்கக்கூடிய பண்பாட்டு பின்னணிகள் இதெல்லாம் பார்க்குறப்ப ஆச்சரியமாக எனக்கு படும் நம்ம ஊர்ல மட்டும் எப்படி இவ்வளவு தூரம் பிள்ளைகளுக்காக ஒரு தியாக வாழ்க்கையை வாழ்கிறானுவோ அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் முழுக்க பிள்ளைகளுக்காகவே வாழ்ந்து காலம் முழுக்க பிள்ளைகளின் படிப்புக்காகவும் பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்காகவும் உழைத்து உழைத்து தனக்கு ஒன்றும் சேர்க்காமல் உடம்புல வியாதியை மட்டும் விட்டுட்டு கடைசி வரைக்கும் பிள்ளை நல்லா இருந்தா போதும்னு அவனுக்காக காணி சேர்த்து வச்சுட்டு சாகன் நினைக்கக்கூடிய பெற்றோர்கள் இருக்கிற ஒரு ஊர் இந்த ஊர் ஒன்று ரெண்டாவது உசுரே போனாலும் சேர்த்தேன் பிள்ளை எப்படியாவது படிக்க வச்சுக்கணும்டா படிக்க வச்சா பிள்ளை பொழச்சிக்கும்னு நம்புறது இருக்குல்ல அந்த நம்பிக்கை தான் நம்மளை இந்த அளவுக்கு தூக்கி கொண்டாந்து நிறுத்திருக்கு படிக்க வச்சிடணும் எப்படியாவது ஆனால் இந்த எல்லா டெடிகேஷனுக்கு பின்னால் நம்ம கூடுதலாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு காலகட்டத்திற்கு வந்திருக்கிறோமோ அப்படின்னு தோணுது ரொம்ப டெடிகேட்டடாக இருக்கும் ரொம்ப தியாக உணர்வோடு இருக்கும் நம்முடைய பணத்தினுடைய பெரும்பகுதியை பிள்ளைகளுடைய படிப்புக்காக செலவு செய்கிறோம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியாக உழைத்து கொண்டிருக்கிறோம் நான் பட்ட சிரமம் அதை என்னுடைய பிள்ளை படக்கூடாது என்பதற்காக பிள்ளைகளை பற்றி எப்போதும் கவனித்துக் கொண்டிருக்கிறோம் ஆனால் ஆழ்ந்து கவனிக்கிறோமா என்று ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது சமீப காலமாக பிள்ளைகள் மீது வைக்கக்கூடிய குறிப்பாக இந்த டூ கே கிட்ஸ் மேலே வைக்கக்கூடிய பெரிய குற்றச்சாட்டு இந்த தலைமுறை பிள்ளைகளே இப்படி தான் இவங்க ரொம்ப மோசம் இவங்க சரியில்லை நாங்கள்லாம் எங்க காலத்தில் எப்படி இருந்தோம் தெரியுமா இந்த காலத்து பிள்ளைங்கள்லாம் எல்லாம் மோசமாக இருக்கானுங்க இவங்கள்கிட்ட ஒழுக்கம் இல்லை அல்லது இவங்களுக்கு பொறுப்பாக இல்லை சரியாக படிப்பதில்லை தாந்தோண்டித்தனமாக இருக்கிறார்கள் தவறுகள் செய்கிறார்கள் ஆக்சுவலாக உங்களுக்கு முந்தைய தலைமுறை உங்களை பற்றி தான் சொன்னிச்சு இன்னைக்கு நாற்பது வயசுல உட்காந்துருக்கவங்க எல்லாரும் உங்களுக்கு முந்தின தலைமுறை என்ன சொன்னச்சுன்னா நாங்கள்லாம் அந்த காலத்தில் எப்படி இருந்தோம் தெரியுமா நீங்களால் பொறுப்பு இல்லாமல் இருக்கிறீர்கள் நாங்களெல்லாம் அம்மா அப்பா பேச்சா அப்படி கேட்டோம் ஆக்சுவலாக அம்மா அப்பா பேச்சை முன்ன விட கூடுதலாக பிள்ளைகள் இப்போதான் கேட்குறாங்க பிரச்சனை என்ன அம்மா அப்பாக்கள் முன்ன மாதிரி சொல்றது கிடையாது அதுதான் ப்ராப்ளம் ஒரு பிள்ளையோடு உரையாடுவது எப்படி என்பதே தெரியாத அளவிற்கு பெரும் குழப்பத்திற்குள் நாம் சிக்கி தவித்து கொண்டிருக்கும் அதான் பிரச்சனை நான் என்ன வேணாலும் பிள்ளை மட்டும் மிகச்சரியாக சரியாக இருக்க வேண்டும் என்று ஒரு வீட்டுக்கு நினைக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த வீட்டில் பிள்ளை சரியாக வளராது ஒரு வீட்டில் இரண்டு விதிகள் இருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது தந்தை என்ன செய்கிறாரோ பிள்ளை அதை செய்யும் தாய் என்ன செய்கிறாரோ பிள்ளை அதை செய்யும் நான் அதை செய்வேன் நீ அதை செய்யக்கூடாது என்று சொல்லலாம் முடியாது வெறும் அதிகாரத்தின் வழியாக பிள்ளைகளை வழிநடத்த முடியும் என்று நீங்கள் ஆசைப்பட்டால் அந்த தலைமுறைக்கான காலம் முடிந்து விட்டது என்ற யதார்த்தத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக இருந்த உலகம் வேறு இப்போது இருக்கக்கூடிய உலகம் வேறு நான்லாம் எங்க அப்பா முன்னால் நின்று பேசவே பயப்படுவேன் என் பிள்ளைகளை எதிர்த்து நின்று பேசுகிறான் படிப்பு அதைத்தான் சொல்லி கொடுத்துச்சு தப்புனா அப்பாவாக இருந்தாலும் கேள்றான்னு சொல்லி கொடுத்துச்சு சமூகம் இருந்தாலும் கேள்றான்னு சொல்லி கொடுத்துச்சு அரசியல் தப்பு பண்ணா கேள்வி கேளுன்னு சொல்லிச்சு சமூக தப்பு பண்ணா கேள்வி கேளுன்னு சொல்லிச்சு நான் தப்பு பண்ணா சொந்தமா என்ன கேள்வி கேளுன்னு சொல்லிச்சு தான் செஞ்சிருக்கு அப்ப எதிர்த்து பேசுகிறவன திமிர்படுத்தவன் என்ற முத்திரை குத்தி கடைசியில் பிள்ளைங்கெல்லாம் மோசம் அபேண்டன் பண்ணக்கூடிய ஒரு இடத்துக்கு போய்டான் எல்லாம் சொன்னா புரியாது அவர்களுக்கு புரிய முடியாத சொல்லவில்லை என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய சிக்கலே ஒழிய இவர்களுக்கெல்லாம் சொன்னால் புரியாது இந்த காலத்து பிள்ளைகள் எல்லாம் காது கொடுக்க கேட்க தயாராக இல்லை எந்த காலத்திலும் பிள்ளைகள் காது கொடுத்து கேட்க தயாராக இருந்தவர்கள் அல்ல இப்பெல்லாம் உங்களுக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆகிட்டதுனால பாலியத்தில் நீங்கள்லாம் என்னெல்லாம் பண்ணுங்கிற விவரம்லாம் எங்களுக்கு தெரியாது நீங்களா நினைச்சிக்கிட்டுலாம் இருக்க வேண்டாம் திருநெல்வேலி பஜாரில் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க தென்காசியில் என்ன பண்ணுவீங்க எல்லாரும் உங்கள் வயசில் என்ன பண்ணீங்கன்னு எங்க எல்லாருக்கும் தெரியும் எங்கள் தாத்தா பாட்டிகள் சொன்ன கதைகள் போக எங்களுக்கும் இருக்கக்கூடிய தகவல்கள் ஒன்று இருக்கிறது பட் த ஒன் திங் இஸ் அது ஒரு வயசு அப்படி தான் பசங்களை ரொம்ப சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம் இங்கே வந்து பசங்களெலாம் கிடையாது முழுக்க முழுக்க பெற்றோர்கள் தான் இருக்கிறீங்க அப்போ பசங்களை சப்போர்ட் பண்ணி பேசுறோம்னா பசங்க சப்போர்ட் பண்ணால் தான் கேட்டு கிடைக்கும் அதை பத்திலாம் நாங்கள் கவலைப்பட்டது கிடையாது இருக்கிறவர்களுக்கு என்ன சொல்ல வேண்டுமோ என் மனசாட்சிக்கு உட்பட உங்களை சொல்லணும் அப்படின்னு மட்டும்தான் நான் நினப்பேன் அப்போ பிள்ளைகள் அபேன் பண்டன் பண்ணக்கூடிய கைவிடக்கூடிய போக்கு இருக்கிறது அதுதான் இப்போது பெரும் சிக்கல் பிள்ளைகள் தொடர்ச்சியாக கைவிடப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் உங்கள் காலகட்டத்தில் நீங்கள் சந்தித்த பிரச்சனைகள் அல்ல இப்போது பிள்ளைகள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கள் சந்தித்த இஷ்யூஸை இப்போ பிள்ளைகள் சந்திக்கல இவர்கள் வேறு மாதிரியான பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டு இருக்கிறார்கள் இந்த காலம் தந்திருக்கக்கூடிய சிக்கல்கள் என்பது வேறு நாங்கள்லாம் பொறுப்பாக படித்தோம் இல்லை நீங்கள் இருந்த காலத்தில் இருந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸுக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஸ்ட்ராக்சன்ஸுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லையா அதிகபட்சம் உங்களுக்கு என்ன பெரிய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும் இருபது வருஷத்துக்கு முன்னால் திருநெல்வேலியில் ஒரு படம் ரிலீஸ் ஆகும் தென்காசிலேருந்து வந்து பார்த்துருப்பீங்க இருந்து வந்து பார்த்துருப்பீங்க புது படத்தை பார்த்தேன் ஊருக்குள்ளே ஹீரோ மாதிரி சுற்றித் திருவான் அவன் கதை சொல்லிக்கிட்டு இருப்பான் ஊருக்குள்ளே அவன் முன்னால கதை கேட்கறதுக்கு பத்து பேர் போவீங்க அவன் ஒரு கதை சொல்லுவான் படத்தில் அது வந்தே இருக்க ரைட்டா ஆனால் இன்னைக்கு ஆயிரத்தெட்டு டிஸ்ட்ராக்ஷன் ஆயிரம் டிவி சேனல் ஓப்பன் பண்ணால் அத்தனை சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ் எங்கிட்டு திரும்பினாலும் மாலு அங்கே திரும்பினா இது இங்கிட்டு திரும்பினா இது இதுக்கு நடுவில் ஒரு பிள்ளை படிக்கிறான் ரைட்டா ஒரு பிள்ளைக்கு நாம் கொடுத்துருக்கக்கூடிய சமூக சூழலுக்குள் இருந்து கொண்டு அந்த பிள்ளை எப்படி பிஹேவ் பண்ணுறான்னு முதல்ல அப்சர்வ் பண்ண தயார் பண்ண முதல் பிள்ளைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள் இதுதான் நான் உங்கள்ட்ட வைக்கக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கை ப்ளீஸ் பிளீஸ் எப்போது நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறீர்களோ அப்போது தான் அவர்கள் நீங்கள் மாற்றத்தை கொண்டு வர முடியும் நீ உருப்பட மாட்டேன்னு ஒத்த மாட்டேன் சொல்லிட்டு ஒதுங்கிக்கிறதுக்கு பேர் புத்திசாலித்தனம் கிடையாது முடியாது உங்களுடைய ஏழாமையை இது காட்டுகிறது இப்படி சொல்லுதான் நீங்கள் என் மீது வருத்தப்படலாம் பரவாயில்ல இருந்துட்டு போட்டோம் நான் நிறைய நேரத்தில் பேசுகிறப்ப பேசும்போது போ ஒரு அப்புறமா வீட்டுக்கு போய் மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பார்த்து யோசிக்கிறப்ப தம்பி சரியாகத்தான் சொன்னான்னு தோணும் அப்போ புரிஞ்சால் கூட எனக்கு போதும் பிள்ளைகளை தயவு செய்து கைவிட்டு விடாதீர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகள் பல்வேறு விதமான மனச்சிக்கல்களுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் நண்பர்கள் வட்டத்தை தாண்டி அவர்களுக்கென்று தேவைப்படக்கூடிய ஒரு மென்டார்ஷிப் தேவைப்படுகிறது நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு பேரண்டாக இருக்கீங்கன்னு நீங்கள் வச்சு தான் இன்னைக்கு ஒரு பிள்ளை இருக்க முடியும் தந்தை எப்படி தன்னுடைய தாயை நடத்துகிறாரோ அப்படித்தான் சமூக வெளியிலே அவன் இன்னொரு பெண்ணை நடத்த தலைப்படுவான் அப்பா அம்மாவுக்கு மரியாதை தருகிறார் அம்மாவை நாணயமாக நடத்துகிறார் என்றால் அவன் சமூகத்திலே பெண் பிள்ளைகளிடம் நாணயமாக நடந்து கொள்வான் அம்மா அப்பாவுக்கு மரியாதை கொடுக்கிறார் என்பதை பார்க்கிற ஒரு பிள்ளைதான் அப்பா இன்னும் அண்ணனுக்கு மரியாதை கொடுக்கும் சமூகத்துக்கு மரியாதை கொடுக்கும் உங்கள் வீட்டுக்கான பாடத்தை வீடுகள் தான் தொடங்கி வைக்கின்றன விகாஸ் ஆர் ட்ரைங் டு பி அ பர்ஃபெக்ட் பேரண்ட் ஒரு சிறந்த பெற்றோராக இருக்க வேண்டும் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் ஒரு நல்ல பெற்றோராக இருப்பதற்கு முதலில் முயற்சி செய்வோம் அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம் எல்லாரும் பர்ஃபெக்ட் பேரண்டாக இருக்கிறோம்னு கேட்குறோம் கேள்விகள் மீது கேள்விகள் வைத்துக்கொண்டே இருக்கும் ஒழுங்காக படிச்சியா அதை செஞ்சியா இதை செஞ்சியா இதை செஞ்சியா வெற்றியை தவிர வேற என்ன கேள்வி இந்த சமூகம் அவனை நோக்கி வைக்கிறது நல்லா இருக்கியா சந்தோஷமா இருக்கியா உன் நண்பர்கள் யார் என்ன படித்தாய் என்ன புதிதாக கன்சியூம் பண்ண என்ன விஷயம் புதுசாக தெரிஞ்சு வச்சுக்க வா உட்காந்து பேசுவான்னு பேசுனமா இப்பெல்லாம் நான் சொல்றப்ப கோபிநாதி வந்து பேசிட்டு போயிடலாம்டா வாயை கொடுத்தா அஞ்சு நிமிஷம் பேச மாட்டேங்கிறான் இங்க வீட்டிலே தங்க மாட்டேங்கிறான் வீட்டில் தங்காமல் இருக்கான் சிக்கல் தான் பிள்ளை எப்போது வீடு தங்க தயாராக இருக்கிறதோ அப்போதே பாதி பிரச்சனை முடிந்து விட்டது இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய சிக்கல் இருந்தால் வெளி உலகம் ரொம்பவும் இழுக்குது மனுஷனை உங்களே இழுக்குது இல்லையா நான் அந்த கூட்டத்துலேருந்து இறங்கினேன் மினிஸ்டர் இறங்குனாரு பெரியவங்களாம் இறங்குனாங்க அவ்வளோ பேர் வந்து படக்கு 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 படக்குன்னு செல்ஃபிலாம் எடுக்கிறாங்க எடுத்தவங்களாம் யாருன்னு பார்த்தா பெரியவங்க தான் எடுத்தவங்களாம் யாரு பெரியவங்க தான் நானும் எவ்வளவோ சொல்கிறேன் கும்புட்டெல்லாம் கேட்குறேன் நிகழ்ச்சி பாதிக்கப்படுங்க சொன்னால் கேளுங்க நான் போவேல எடுக்கிறேன் இதுல யாரு போட்டாலும் எடுத்தது யாரு பெரியவங்க தான் ஆனா நாம தான் சொல்ற பிள்ளைகள் செல்போன்களை சரியாக பயன்படுத்துதல் எப்ப பாரு போனே மூழ்கி கிடக்குறான் அதை பத்தி பெருசா தெரியாத நமக்கே அதை யூஸ் பண்ணுறதுக்கு இவ்வளவு ஆசை இருக்கே அதை பத்தி எல்லாம் தெரிஞ்ச அந்த பையனுக்கு அந்த பொண்ணுக்கு அதை யூஸ் பண்ணுறதுக்கு எவ்வளவு ஆசை இருக்கும் அப்போ வழிநடத்தில் இங்கிருந்து தொடங்குகிறது வீடுகள் இருந்து தொடங்குகிறோம் எண்பதுகளிலே சின்ன பிள்ளையாக இருந்தவர்கள் ஏகப்பட்ட பேர் இங்கே இருக்கக்கூடும் வீட்டிலே ஒரு பாரதியார் புத்தகம் இருக்கும் அப்பா பெரிய அளவுக்கு படிக்காதவராக இருந்தாலும் கூட ஏதோ ஒரு சஞ்சிகையை புரட்டி கொண்டிருப்பார் தினந்தோறும் செய்தித்தாள்கள் படித்து விட்டு வீட்டுக்குள்ளே அரசியல் பேசுவார் ஏதோ ஒரு கட்சியில் இவர் இருப்பார் கட்சியில் இல்லாவிட்டாலும் கூட சமூகம் குறித்த பேச்சுகளை பேசுவார் வீடுகளில் இப்போது என்ன பேச்சு நடக்கிறது என்றதை பொறுத்து தான் பிள்ளைகள் இதை புரிந்து கொள்ள போகிறார்கள் என்று இருக்கிறது வாட் யூ கன்சியூம் யுவர் கிட்ஸ் ஆல்சோ வில் கன்சியூம் காலையில காஃபி குடிக்கிற வீட்டில் பிள்ளை காஃபி குடிக்கும் காலையில காஃபி குடிக்காத வீட்டில் பிள்ளை காஃபி குடிக்காது அப்பாவும் அம்மாவும் அன்பா இருக்கத பாக்குற பிள்ள அன்பாக இருக்கும் இந்த உலகம் நல்லா இருக்கும் நம்ப வீட்டுக்குள்ள எப்போது பிரச்சனையா இருக்கும் இந்த உலகமே பிரச்சனையானது அப்ப நான் மூர்க்கமாக மாறணும்னு தான் அவன் நினப்பான் எப்போது வீடு அமைதியாக இருக்கிறதோ இந்த சமூகம் அமைதியாக இருப்பதாக இந்த வீடும் உலகமும் நம்பும் அப்போ பிள்ளைகளும் என்ன விதமான எண்ணங்களை விதைக்கிறோம் என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி ட்ரை டு பி அ ரோல் மாடல் டோன்ட் ட்ரை டு பி என் பீப்பிள் பெரியவர்களுடைய ஆளுகைக்கு கீழே பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருப்பதாக நீங்கள் எடுத்து கொண்டிருக்கக்கூடாது இந்த பிள்ளைகள் உங்கள் மூலமாக இந்த பூமிக்கு வந்தவர்கள் என்று உங்களுக்காக வந்தவர்கள் அல்ல அவனுக்கு ஆயிரத்தெட்டு வேலை கிடைக்கும் யாருக்கிட்ட என்ன இருக்குன்னு அவனுக்கு தெரியும் இல்லையா அப்போது பிள்ளைகளை கைவிடுவதை தயவு செய்து நிறுத்துங்கள் நீ எல்லாம் எனக்கு பிள்ளையே இல்லை இப்படியெல்லாம் நான் உனக்கு அம்மாவே இல்லை ஆக்சுவலாக இப்போ பெரிய பிரச்சனை என்ன வந்திருக்குன்னு கேட்டால் அப்பாக்கள் படிப்புலேருந்து கொஞ்சம் வெளியே போயிட்டாங்க பிள்ளைகளை முழுக்க முழுக்க படிக்க வைக்கிற பொறுப்பை அம்மாக்கள் பெரும்பாலும் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய காரணக்கட்டத்தினால எக்ஸ்போஷர் பற்றின கவலைகள் குறைந்து கொண்டு போகிறதுன்னு தெரியுது ஆண்களுக்கு கொஞ்சம் சௌரியமாக இருக்குது பரவாயில்ல அம்மாவே பார்த்துக்கலாம் நம்ம பெருசாக ஒன்றும் கண்டுக்கலாம் வேண்டியது கிடையாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு கொஞ்சம் ஒதுங்குறாங்க கிடையாது கூட்டு குடும்பமாக ஒரு பத்து பதிஞ்சு பேர் இருந்தப்போ பல்வேறு தரப்புலேருந்து அறிவுரைகள் வந்து சேர்ந்தன இல்லையா தெருமனையில் உட்காந்தா சித்தப்பா வந்து செவ்வீட்லேயே அடிப்பார் யாரோ ஒரு பெரிய பெரியவருடைய கண்காணிப்பின் கீழ் பிள்ளைகள் இருந்து கொண்டிருந்தார்கள் பிள்ளைகள் இரண்டு உலகத்தில் வாழ்றாங்க ஒன்று நிஜ உலகம் இன்னொன்று விர்ச்சுவல் வேர்ல்டு அவர்கள் இருக்கக்கூடிய அந்த இன்டர்நெட் உலகத்திற்குள்ள என்ன நடக்குது என்பதே உங்களுக்கு தெரியாது ரைட்டா பாதி நேரத்தில் அவர்களுக்கும் தெரியாது அப்போ பிள்ளைகளோடு தொடர்ச்சியான ஒரு உரையாடல் இருப்பதன் வழியாக மட்டும்தான் இப்போது பிள்ளைகளை நீங்கள் வழிநடத்த முடியும் பிள்ளைகளை கண்காணிப்பதை நிறுத்திவிட்டு பிள்ளைகளை வழிநடத்த முயற்சி செய்யுங்கள் நீங்கள் கண்காணித்த முயற்சித்தால் அவர்கள் ஒதுங்கி ஓடி போவார்கள் வழி முயற்சித்தால் கூடவே வருவார்கள் அவர்களை வழி நடத்துறதுக்கு முயற்சி பண்ணு எல்லாத்தையும் விட்டுவிட்டு ஒரு நாள் உட்கார வச்சு மூஞ்சியை உடச்சு விடுவேன் நீ என்ன போகிற பக்கே சரியில்லை ஏன்னா பஜாரில் பண்ணிக்கிட்டு இருக்கேன் திடீர் ஒரு நாள் கேட்டால் அதுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு அவன் போயிட்டே இருப்பான் வீடுகளுக்குள் இயல்பான ஒரு உரையாடல் நடந்து கொண்டே இருக்க வேண்டும் தொடர்ச்சியான உரையாடல் நடந்து கொண்டே இருக்க வேண்டும் எங்கள் அப்பாலாம் என்னோடய பெருசாக ஒன்றும் பேசலைங்க நானும் ஒழுங்காக வளரலையா அது அந்த காலகட்டம் காலை முடிஞ்சு போச்சு நீங்கள் அண்ணன் தம்பியிலே அஞ்சாறு பேர் இருந்தீங்க நாலஞ்சு அக்கா தங்கச்சி இருந்தீங்க இல்லையா ஒருத்தன் கொடுத்த சொல்லுவான் மூத்த அண்ணனை பார்த்து சின்ன பசங்களுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும் அண்ணன் கோச்சுக்கு வர்றாமா இப்போ அப்படியா இருக்குது ஒருத்த பிள்ளை இல்லை ரெட்ட பிள்ளை மாற்றி மாற்றி நீங்களே தான் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க சொந்தக்கார தாய பிள்ளையெல்லாம் அவர் அத்துவிட்டாச்சு எவன் பேச்சுக்கும் போகிறது கிடையாது அவன் கல்யாணத்துக்கு மேல நம்ம அவன் கல்யாணத்து போல பிள்ளைகளுக்கு வெளியிலிருந்து எந்த விதமான உரிமையும் பெரிதாக இல்லை அவனுடைய வாழ்க்கையில் தலையிடுவதற்கு அடுத்தவர்களை பெரிய அளவுக்கு அனுமதிக்காத போது வீடுகளில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் ஒரு நல்ல முன்மாதிரியாக இல்லாத பட்சத்திலே பிள்ளைகள் வெளித வருவார்கள் பிள்ளைகளுக்கு என்ன மாதிரியான அடையாளத்தை நீங்கள் கொடுக்க போகிறீர்கள் என்பது மட்டும்தான் முக்கியம் உங்கள் வரட்டு கௌரவமும் உங்களுடைய பெருமையும் மட்டுமல்ல பிள்ளைகள் பிள்ளைகளுடைய மிகச்சிறந்த அடையாளம் என்பதும் ஆளுமை என்பதும் கல்வி மட்டும்தான் உலகத்துடைய பொது அடையாளம் கல்வி தான் அதனால் எப்படியாவது படிச்சுன்னு சொல்கிறோம் என்ன மாதிரி பண்ணி படிச்சுன்னு சொல்கிறோம் நீங்கள் கொடுக்க போகிற அடையாளம் இல்லை வீடு எதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறதே பிள்ளை தான் அந்த கன்வர்சேஷன் தான் பிள்ளைகளுக்கு ரொம்ப முக்கியமான வீடு எதை பற்றி பேசுகிறோம் அதை பற்றி பிள்ளை சிந்திக்கும் இல்லையா சமூக வெளியில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளிலிருந்து பிள்ளைகள் வெளியேறி சரியான மனிதராக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்ற வீடுகள் அவர்களை வழிநடத்துவதற்கு தயாராக இருக்க வேண்டும் பிள்ளையின் படிப்பை தாண்டி பிள்ளைகளோடு பேசுவதற்கும் உரையாடுவதற்கும் தயாராக இருங்கள் பிள்ளைகள் பேசுவதில் என்று ஒட்டுமொத்தமாக ஊட்டமைக்காது பிள்ளைகளின் வயது அவ்வளவுதான் அவனாக இனிஷியேட் பண்ணி பேசக்கூடிய காலகட்டமெல்லாம் முடிஞ்சிடுச்சு அவனுக்கு நண்பர்கள் வட்டத்தோடு பேசுவதற்கான சூழல் இருக்கு என்ன சொல்லப்போனா ஃப்ரெண்ட்ஸ்கள்ட்டே இப்போ பிரிச்சாலும் அவங்க பேச கிடையாது சோஷியல் மீடியாவில் யார்கிட்டே பேசிட்டு இருக்காங்க யார்கிட்டே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க யாரையும் திட்டாங்க அவன் இவனு திட்டான் திட்டவன் யாருன்னு இவனுக்கு தெரியாது திரும்ப திட்டினான் அவனுக்கு தெரியாது அவனு திட்டிட்டு போறான் இவனு திட்டிட்டு போறான் மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க அப்போ உரையாட மனுஷன் இல்லை நீங்கள் கூகுளோ விட எக்ஸைட்டடான ஒரு பேரண்டாக இன்னைக்கு இருக்க வேண்டியிருக்கு டீச்சர்ஸ்க்கு அந்த பிரச்சனை ஒரு காலகட்டத்தில் ஆசிரியர் வழியாகத்தான் இந்த தெரியும் என்று இருந்த நிலைமை மாதிரி அத்தனை வாட்ஸ்அப்பில் வந்து போகிற காலத்தில் நாளைக்கு காலையில் இந்த சப்ஜெக்ட் எடுக்க போகிறேன்னு வாத்தியார் சொன்னால் மோரால் லைட்டே சாட் ஜிபி டை கூகுள் டை ஏ போய் எல்லா விவரத்தை கேட்டுவிட்டு மறுநாள் காலையில் கணக்கு வாத்தியார மடக்கலாம் அதுக்கு பேர் ஹீரோயிஸம் நம்ம நம்புகிறான் அது நீங்கள் குத்தம்னு சொல்ல முடியாது எல்லோரும் தன்னை முன்வைக்கத்தான் பார்க்கிறார்கள் நீ மாணவனுக்கு சப்போர்ட் பண்ணுற மறுபடியும் நினைக்காது நோ அது அந்த ஏஜ் அப்படி தான் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ள நினைக்கக்கூடிய வயது அது ஏதோ ஒரு வகையில் தன்னை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறான் தன்னை நிராகரிக்கிற மனிதர்களுக்கு எதிராக ஏதோ ஒன்று செய்தோம் நீங்க புரிய வச்சுட்டா போதும் ஆற்றல் திறன் ஆற்றலை ஒருமுகப்படுத்தணும் உன்னுக்கு எனர்ஜி அந்த வயசு காத்தாறு போல பாய்கிற ஒரு எனர்ஜி அது பயங்கரமான வேகம் ரத்த துடிப்பு இருக்கக்கூடியது அவனை நீங்க சரியான முறையில் அங்கீகரிக்கலனா சரியான வழிக்கு அந்த திறனை போனால் ஒருமுகப்படுத்தாம போனா வேறவங்களும் தான் செய்ய பார்ப்பான் ஏதோ ஒரு வகையில் நான் அட்ராக்ட் பண்ணுவேன் அவ்வளோதானே மாடியில இருந்து குதிப்பேன் பஸ் படிக்கட்டில் தொங்குவேன் வாடா போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்ல முடியும் என்னால் என் வயசுக்கு என்னால் என்னை முன்னிலைப்படுத்த என்ன வாய்ப்பு இருக்கிறதோ அதை செய்யத்தான் நான் எத்தனைப்பேன் அதுதான் அந்த வயதின் எண்ணம் அதுதான் அந்த வயதின் குணம் நீங்களும் அப்படித்தான் நானும் அப்படித்தான் அந்த திறனை ஒருங்கிணைச்சு உண்மையிலே எது ஹீரோயிஸும் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்தா போதும் படிச்சு பெரிய ஆளாகுடா சம்பாதிச்சலாம்டா வீடு கட்டலாம்டா கார் வாங்கலாம்டா அதெல்லாம் வாங்கலாம் படிச்சு பெரியாலா படிக்காத ஆயிரம் பேர் படிக்க வைக்கலாம்னு பிள்ளைக்கு சொல்லுங்க வாட் இஸ் பர்பஸ் ப்ராப்பரா கம்யூனிகேட் பண்ணுங்க அதிகாரத்துக்கு வா நாலு பேரை உருவாக்கு நீ படித்தா நாலு பேர் படிப்பான் உன்னை பார்த்து நாலு பேர் ஜெயிப்பான் நாலு பேர் நானூறு பேர் ஜெயிக்க வைப்பான் நானூறு பேர் நாலாயிரம் பேர் ஜெயிக்க வைப்பான் அது நாலு லட்சமாக நாலு ஆகும் தலை நிமிந்து நிற்க முடியும்னு தன்மானத்தோட வாழலான்னு நம்பிக்கையை கொடுங்க பொழைச்சு கிடக்கலான்னு சொல்லி பிள்ளைகளை பயம் பொழச்சு கிடக்குன்னா எப்படி வேணாலும் ஈவன் கூட செத்து போன மீன் கூட தண்ணி போகிற போக்கில் போயிடும் உயிருள்ள மீன் தான் அலைகளுக்கு எதிராக எழுந்து நிற்கும் நீ உயிருள்ள மீன் கல்வி என்ற ஆயுதத்தை கையில் நீ வைத்துக் கொண்டு இருக்கிற போது ஆட்டோமேட்டிக்காக நீ அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அந்த திறனை ஒருமுகப்படுத்துங்க அவருக்கு அதுதான் பிரச்சனை இப்ப இங்கே ப்ராப்ளம் என்னன்னா தன்னை முன்னிலைப்படுத்த ஒருவன் முனைகிறான் ஏன்னா உலகம் அப்படித்தானே இருக்கு ஏதோ ஒரு வகையில் தன்னை முன்னிலைப்படுத்துவதற்கான வாய்ப்பு முன்னே விட கூடுதலாக இப்போது கிடைத்திருக்கிறது முன்னாலெல்லாம் ஒரு ஐம்பது பசங்க இருபது பசங்க இருப்பாங்க அதில் ஒருத்தர் நல்லா பாடுவான் எவ்வளோ ஒருத்தர் நல்லா ஆடுவான் ஒருத்தர் கவிதை எழுதுவான் ஒருத்தர் நல்லா பேசுவான் மற்றவெல்லாம் உனக்கு ஒத்துக்குவான் இன்னைக்கெல்லாம் அப்படிலாம் ஒத்துக்க முடியாது நானும் முன்ன முறைவேன் அதுதான் நல்ல முறையின் முயற்சியும் கூட அப்போ என்னை முன்னிலைப்படுத்துவதற்கு அவ்வளோ சோசியல் மீடியா எனக்கு வந்துருச்சு ஏதோ ஒரு வகையில் நான் என்ன முன்னிலைப்படுத்திக்கணும்னு நினைக்கிறான் நீங்க அங்கீகரிக்கலைனா நான் வேற மாதிரி என்னை அங்கீகரிக்க வைக்க பார்ப்பேன் நீ என்னை ஒத்துக்கலைல உனக்கு எதிரானியஸ் ஸ்டேட் ஆஃப் மைண்ட்னு சொல்லுவான் அது ஒரு குழப்பமான மனசு தான் முதல்ல அதுக்காக தான் சொன்னேன் பிள்ளைங்களை ஏற்றுக்கங்க பதினேழு வயசுல அப்படி தான் இருக்கும் பதினாறு வயசு அதுங்க அதுக்காண்டி அவன் வழி நடத்த வேண்டாமா வழி நடத்துவோம் முதல்ல ஏற்றுக்கிட்டா தான் அவனுக்கு என்ன நல்லது செய்யலாம்னு நடப்போம் குற்றவாளின்னு முடிவு மட்டும் கடைசி வரைக்கும் அவனை திருத்தத்தான் பார்ப்போம் நல்லவன்னு ஏத்துக்கிட்டா தான் அவனை உயர்த்த பார்ப்போம் பிள்ளைகளை உயர்த்த பார்ப்போம் இதுகள் குற்றவாளி தான் அவனுக்கு கிடையாது ஒரு பிள்ளை திடீர்னு பதினேழு வயசு நேரடியா பிறந்து தப்பு பண்ணால் பிள்ளையை குறை சொல்லலாம் புதக்கடியர் பதினாறு வயசுல பூமிக்கு நேராக வந்து விழுந்து தப்பு பண்ணா பிள்ளைய குறை சொல்லலாம் பதினாறு வருஷம் நீங்களும் நானும் பள்ளிக்கூடமும் அரசாங்கமும் ஊடகமும் குடும்பமும் சேர்ந்தானே பிள்ளைய வளர்த்துச்சே அப்ப பதினாறு வயசுல ஒரு பையன் தப்பு பண்றானா எப்படி பையன் மேலேயோ பொண்ணு மேலேயே நீங்க தப்ப சொல்ல முடியும்

முன்ன முன்னே பேசிக்கிறாங்க வந்து வந்து வேற ஆளுகள்லாம் வேறு வேறு விஷயம்லாம் பேசுகிறான் படிப்பை தாண்டி முக்கியம் இல்லாத விஷயத்துக்குலாம் முக்கியத்துவம் கொடுக்குறான் இதெல்லாம் பெரிய வீரம் அப்படின்னு எனக்கு தப்பாக கற்றுக் கொடுக்குறீங்க அப்படின்னா நான் என்ன பண்ண போகிறேன் தான் சரின்னு நினப்பேன் ஒரு கொடி எப்படி தெரியுமா அது எப்படியா இருந்தாலும் நீங்கள் தடுத்தாலும் தடுக்காட்டியும் அது எப்படியாவது பிடிச்சி பிடிச்சி சைடில் கிடைக்கிறதெல்லாம் பிடிச்சி பிடிச்சி மேலே வரும் நீங்கள் அதை ஒன்றுமே பண்ண முடியாது அப்படி தான் பிள்ளை புத்திசாலி என்ன பண்ணதுமா கரெக்டாக ஒரு கொம்பு இங்கிட்டு வச்சு நேராக இந்த பக்கமாக இழுத்து விடுவோம் பிள்ளை எந்த திசைக்கு போக வேண்டுமோ அந்த திசைக்கு இழுத்து போக வேண்டிய பொறுப்பு நம்முடைய இதுதான் மாறா நீயா ஒரு கொம்பை பிடிச்சி மேலே வாடா வராதவளாம் திறமைசாலி இல்லையுன்னு சொல்லாதீங்க கடைசி பெஞ்சில் உங்களுக்கு பொறுக்கி பையன் கடைசி பெஞ்சில் உட்காரவனுக்குலாம் புத்திசாலித்தனம் கிடையாது படிக்காதவனுக்குலாம் பெரிய திறமை கிடையாது அப்படிலாம் ஒன்று கிடையவே கிடையாது யாருக்குள் என்ன ஒளிந்திருக்கிறது என்பதை கண்டுபிடிப்பது தான் நம்முடைய வேலை எவ்ரிபடி ஹாவ் சம்திங் இன் தம் உங்களுக்கு மட்டுமே தெரிந்த அவனிடம் இல்லை என்றால் அவன் புத்திசாலி இல்லை நீங்கள் நினைக்கக்கூடாது உங்களுக்கு தெரிந்த ஒன்று உங்கள் பிள்ளைக்கு தெரியாமல் இருக்கிற பட்சத்தில் அவனுக்கு அது தெரியவில்லை என்பதற்காக அவருக்கு அறிவில்லை என்று அர்த்தமாக அவன் விளையாட்டு வீரனாக இருக்கலாம் கவிதை வரலாம் கணக்கு வரலாம் வேற ஒரு டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட புத்திசாலி தன்மை அவர்களிடம் இருக்கலாம் அதை கண்டறிவதற்கான வாய்ப்பு இருக்கலாம் வரும்போது கலெக்டர் வந்து எங்கிட்ட ஒரு ஃபேம்ப்லெட் இந்த புக்கு கொடுத்தார் அந்த புத்தகத்திலே பிள்ளைகளுடைய திறன் மேம்பாடு குறித்த வாய்ப்புகள் இதெல்லாம் தான் நிறைய நடக்குது ஆக்சுவலாக நம்ம தான் பெருசாக கவனிக்காமல் இருக்கோம் படிப்பு வராத பிள்ளையை என்ன பண்ணலாம் அப்படின்னா கைவிட்டலாமா படிப்பை தாண்டி அவளுக்கு என்ன வருகிறது என்று யோசிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு படிப்பு படிப்பத்தை உனக்கு படிப்பு இல்லை நீ மக்கு அப்படின்னு முடிச்சுட்டு அவன்கிட்ட என்ன டேலண்ட் இருக்கும் அதை வளர்த்து விட்டா வளர்ந்துட்டு போப்பறா முடிஞ்சு போச்சே தானே படிப்புங்கிறது புத்தகத்தில் மட்டும் இல்லை புத்தகத்தை தாண்டி பல்வேறு விதமான படிப்பு இருக்குது இங்கே ரொம்ப பெரிய சிக்கல் என்ன தெரியுமா நம்மகிட்ட தியாகம் இருக்கு அக்கறை இருக்குது பணம் சொல்லுங்கிற எண்ணம் இருக்கு பிள்ளைகளை எப்படியாவது ஆளாக்கணுங்கிற கவனம் இருக்கு ஆனால் பிள்ளைகளை எப்படி வழி நடத்தணுங்கிறது பெரிய குழப்பம் இருக்கு உலகத்திலேயே அதிக மக்கள் தொகை வைத்திருக்கக்கூடிய ஒரு தேசத்தின் பெரும் பிரச்சனை என்ன தெரியுமா பிள்ளைகளை எப்படி வழி நடத்துறது அப்படிங்கிறது தான் இந்த திறமை என்பது இரு பக்கமும் கூர்மையான ஒரு ஆயுதம் சரியாக பயன்படுத்தவில்லை என்றால் இது வேறு பக்கத்திலே திரும்பும் நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்காக என்ன விட்டு செல்ல போகிறீர்கள் என்பதில் கவனமாக இருங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு வீடுகள் வழியாக என்ன சொல்லி தருகிறீர்கள் பக்கத்தில் வெல் கனெக்டடாக இருக்கணும் இந்த பக்கம் புள்ள பக்கம் பள்ளிக்கூடம் இந்த மூணோட கனெக்ஷன் இருக்கணும் அதான் உங்கள்கிட்ட டீச்சர் காலம்லாம் முடிஞ்சு போச்சு தானே பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளை அனுப்புற பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு பள்ளிக்கூடத்தில் முடிச்சுட்டு போகலாம் முடியாது சரி ஆசிரியர்கள் நீங்கள் உங்கள் பிள்ளைய சுப்பிரமணிய சண்முகம் ஏதோ ஒரு பேரை வச்சுக்கோங்க அவன் ஒரு ரிசோர்ஸ் இந்த தேசத்திற்கான ரிசோர்ஸ் இந்த மாநிலத்துக்கான ரிசோர்ஸ் அவன் ஒரு சயின்டிஸ்ட்டு அவன் ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனே அவன் ஒரு அரசியல்வாதி அவன் ஒரு மீடியாக்காரன் அவன் யாரோ ஒருத்தி அவன் யாரோ ஒருத்தி இல்லையா ஷி ஆர் ஹீ இஸ் அ ரிசோர்ஸ் ஆஃப் தி ஸ்டேட் ஆஃப் தி கண்ட்ரி கோபிநாத் இன்னைக்கு மேடையில் ஏற்றி இவ்வளோ பேர் நின்னு கை தட்டிங்களே இதுக்கு பின்னால் எத்தனை வாத்தியார் வளச்சிருப்பாங்க இன்றைக்கி நான் பார்க்கறது இன்றைக்கி நான் பேசுறத பார்த்து ஊர் சந்தோஷப்படுறதை விட பெரிய அளவுக்கு சந்தோஷப்படப்படுறது வாத்தியார்கள் தான் டீச்சர்ஸ் தான் இல்லையா அவன் ரிசோர்ஸ் யூ ஆர் அ ரிசோர்ஸ் உங்கள் வீட்டில் இருக்க ஒவ்வொரு பையனும் ரிசோர்ஸ் அந்த முரண்டு பிடிக்கிற பையனும் ரிசோர்ஸ் முரண்டு பிடிக்கிற பொண்ணு ரிசோர்ஸ் படிக்க மாட்டேன் உங்ககிட்ட சண்டைக்கு போற பையனும் ரிசோர்ஸ் படிக்கட்டில் தொங்குகிறோம்னு ரிசோர்ஸ் அவனை ரிசோர்ஸை மாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு எனக்கு இருக்கு சமூகத்துக்கு பள்ளிக்கூடத்திற்கு கவர்மெண்டுக்கு இருக்கு சொஸைட்டி இஸ் அ டெப்ரி பண்ணி ரிசர்ஸ்பான்ஸ் அவர் டு ரைஸ் அஹ் இட் இன் அ ப்ராப் அவே டோன்ட் நபாண்டன் த கெக்ஸ் பிள்ளைகளை கைவிடாதே நீ உருப்பிட மாட்டேன்னு சொல்லாதே பத்து தடவை சொன்னீங்கன்னா புள்ள உருப்பிடுறார் உலகத்துலேயே பெற்றோரை தாந்து ஒரு பிள்ளை பெரிய அளவுக்கு நம்பும் இந்த உலகத்தில் உங்களுடைய கணவன் மனைவியும் இருபது ஆண்டுகள் ஒன்றாக வாழுகிறர்களே ஏதோ ஒரு சின்ன சந்தேகம் உங்களுக்கு புருச மேலே இருக்கும் மனைவி கடைசி வரைக்கும் கூட இருப்பாலானு ஏதோ ஒரு இடத்துல ஒரு சந்தேகம் இருக்கும் எல்லாருக்கும் இருக்குன்னு தெரியல ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் எதுக்கு வேலை ஒரு ஒருப்பா அப்பா சாதாரணமாக நினச்சிடு இந்த ஆளுக்கு எதுக்கிட்டால் கழுத்துட்டீங்கன்னு அவ்வளோ வரேன்ட்டு வந்துச்சுன்னு அம்மாக்களுக்குலாம் கோபம் இருக்கிற போது தோணும் ஆனால் பிள்ளைகள் கடைசி வரைக்கும் அம்மாவை அப்பாவையும் தான் நம்புவோம் தான் சொந்த திறமையில் சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிட்டவனை விட அப்பா பிடிச்சிருக்காரு என்னை விட்டுற மாட்டாருங்கிற நம்பிக்கையிலே சைக்கிள் ஓட்டம் தான் அங்கே நிறையா நம்பிக்கை தான் பிள்ளைங்களை வளர்த்துருக்கு இல்லையா நம்பிக்கை தான் பிள்ளைங்களை வளர்த்துருக்கு நான் விழுந்தா எங்கள் அப்பா பிடிச்சிக்கு வாங்குற நம்பிக்கை தான் விழுந்திருக்கு எனக்கு ஏதாவது ஒன்றா எங்கள் அம்மா என்னை பார்த்துக்குங்கிற நம்பிக்கை தான் வளர்ந்துருக்கு என்னை ஏன் வீடு கைவிடாதுங்கிற நம்பிக்கை தான் பிள்ளைங்களை வளர்த்துருக்கு வீடு கைவிட்டுங்கிற நம்பிக்கை வந்துருச்சு நான் சம்மந்தம் இல்லாத சக்திகளோடு அவர்கள் சேர்ந்து கொடுக்குற அபாயம் நேரும் ஏன்னா அவன் கைவிட மாட்டேன் ஆதரவு கொடுப்பான் இல்லையா யாரோ ஒருவர் பிடியில் சிக்கி உங்கள் பிள்ளைகள் சின்ன பின்னமாகும் என்று நீங்கள் அந்த பிள்ளை மேலே குறை சொல்லிட்டு போகாதீங்க வீடு அதற்கான இடத்தை தராவிட்டால் ஏதோ தாங்கி கொள்ள யார் கிடைப்பார் என்று தான் தவிக்கிற நிலைமைக்கு பிள்ளைகள் வரும் ஒரு குழந்தைக்கு ஒரு நீட்டிக்கப்பட்ட கை போல இருக்கணும் இருக்கு அப்பா இருக்கான் எங்க அம்மா ஊர் என்ன பார்த்துக்கும் பிள்ளைகளுக்கு சமூகத்தின் மீது நம்பிக்கை வரும் பிள்ளைகளுக்கு ஒரு பண்ணணும் எல்லாரும் எதுக்கு போராடும் எதுக்காக எல்லாரும் வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வச்சுக்கிறீங்க புதுசு புதுசா தானே இன்னைக்கு வர நிகழ்ச்சியில எல்லாரும் எதுக்கு நான் முக்கியமானவன் என்று யாரோ உணர வேண்டும் என்பதற்காகத்தானே குறிப்பாக நம்மளை பிடிக்காதவங்க பாரு மினிஸ்ட்ரி பக்கத்தில் இருந்து போட்டா எடுத்திருக்கேன் நீ எடுத்துருக்கியா அப்படின்னு தானே ஏன் நான் முக்கியமானவன் என்று இந்த ஊர் அறிய வேண்டும் நம்புறோம் இல்லையா முப்பத்தஞ்சு வயசுல நாற்பது வயசுல ஐம்பது வயசுல நமக்கு தோணுதுல நான் முக்கியமானவன் என்று இந்த ஊர் ஏத்துக்கணும்னு பதினாறு வயசுல பதினேழு வயசுல பதினஞ்சு வயசுல அவனுக்கு தோணாது அவளுக்கு தோணாது நான் முக்கியமானவனாக அறியப்பட வேண்டும் ஐ சுட் பீப்பிள் ஹாவ் டு செலிப்ரேட் மீன் எனக்கு தோணாது கைத்தடல் கேட்க கேட்க உற்சாகம் குறையுதா குறையலையே பாலச்சந்திரன்கள்ட்ட நான் ஒரு பேட்டி கண்ட போது நான் சொன்னேன் இவ்வளவு படம் நடிச்சாச்சு இவ்வளவு படம் பண்ணியாச்சு ரஜினிகாந்த் கமல்ஹாசன் உள்ளிட்ட பல பேரை மீடியாவில் பெரிய லெவலுக்கு கொண்டு வந்துட்டீங்க அவ்வளவு பேர் அறிமுகப்படுத்துறீங்க வாங்கிட்டீங்க அவ்வளவு விருதுகளை வாங்கி குமிச்சிட்டீங்க இன்னமும் உங்களை கைத்தட்டல் உற்சாகப்படுத்துகிறதான்னு கேட்டேன் என்ன இப்படி சொல்லிட்டீங்க ஒரு கலைஞனுக்கு கடைசி வரைக்கும் கைத்தட்டல் தான் அவளை உற்சாகப்படுத்தும் எத்தனை அந்த கைத்தட்டல் தான் என்னை உற்சாகப்படுத்தும் அப்படின்னா அவ்வளவு பார்த்த மனுஷனுக்கே கைத்தட்டல் தான் உற்சாகப்படுத்துது அப்போ வீட்டில் இருக்க பிள்ளைக்கு யார் கைத்தட்டல் நமக்கிட்ட ஒரு பெரிய சிக்கல் இருக்கு ஜெயிச்ச பிறகு எல்லாரும் கொண்டாடுவோம் இல்லையா ஜெயிச்ச பிறகு எல்லாரும் கொண்டாடும் ஜெயிச்ச பிறகு ஒரு பிள்ளைய ஊரு கொண்டாடும் அதுக்கு நீங்கள் வேணாம் நீ ஜெயிப்படான்னு சொல்லி கொண்டாடுறதுக்கு தான் அப்பனும் ஆத்தாலும் வேணும் நீ ஜெயிப்படா அப்படின்னு சொல்லி கொண்டாடுறதுக்கு தான் அப்பாவும் அம்மா வேணும் வாங்க பாஸ் போய் பிள்ளைங்கள்ட பேசுங்க நீங்க என்ன பண்ணுறீங்களோ அதை தான் புள்ள பண்ணும் ரைட்டா ஆறு புள்ள பெற்று கூட அப்பாக்கள்கிட்ட பயம் இல்லை அம்மாக்கள்கிட்ட பயம் இல்லை அஞ்சாமல் இருந்தாங்க பிள்ளைங்க மேலே நம்பிக்கையோடு இருந்தாங்க ஏன்னா பிள்ளை சின்ன சின்னதாக தப்பு பண்ணா கூட கடைசியில் சரியாயிருவான் நம்மளை பார்த்து சரியாயிருவான் பழைய உப்புமை எப்படின்னு தெரியுமா உங்கள் அப்பாவை பாடுறான்னு சொமா அம்மாக்கள் அடிக்கடி சொல்வாங்க முன்னால் அடிக்கடி என்ன உப்புமை சொல்லுவாங்க உங்கள் அப்பாவை பாடுறா எப்படி மனுஷன் பாடுறா உங்கள் அப்பாவை பாடுறா உங்கள் மாமா பாடுறா உங்கள் அத்தையை பாடுறா உங்கள் சித்தியை பாடுறான் அப்படி வீட்டுக்குள்ளே சொல்கிறதுக்கு உதாரணம் இருக்கணும் அப்படி வீட்டுக்குள்ளே சொல்ல உதாரணம் இருக்குன்னா நாம கரெக்டாக இருக்கணும் நாம கரெக்டாக இருந்தால் புள்ள கரெக்டாக இருக்கணும் அப்போ அந்த அதிகாரத்தை இழந்து விட்டு பிள்ளைகளை எப்படி வழி நடத்த முடியும் மறுபடி மறுபடி சொல்கிற பிள்ளைகளை கை ஊற்றாதி இது ரொம்ப முக்கியமான விஷயம் அவர்கள் உங்கள் பிள்ளைகள் மட்டுமல்ல இந்த சமூகத்திற்கான பிள்ளைகள் இந்த உலகம் நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு நிறைய பேருக்கு நிறைய விஷயங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டியிருக்கு இந்த பார்த்தோம்ல நன்கொடையாளர்கள் இந்த மாதிரி எத்தனை நன்கொடையாளர்கள் உங்களுடைய பிள்ளைகளாக வரப்போகிறாங்கன்னு யாருக்கு என்ன தெரியும் தெரியாதில்ல நமக்கு யார்கிட்ட என்ன இருக்கு நமக்கு தெரியாத பட்சத்தில் நீ இதுதான் முடிவு பண்ணுறதுக்கு நாம யார் எட்டாம் கிளாஸ் வரைக்கும் சரியா படிக்காத பையனுக்கு சரியான வழிநடத்தல் கிடச்ச பிறகு ஒன்பதாம் கிளாஸ்லேயும் பத்தாம் கிளாஸ்லேயும் படித்து மாநிலத்தில் நல்ல இடத்துக்கு வர்றான் பத்தாம் கிளாஸ் பெரிய அளவுக்கு மார்க் எடுக்காதவங்க பன்னெண்டாம் கிளாஸ் பெரிய அளவுக்கு மார்க் எடுத்து நல்ல எடுத்துக்கு வரான் இதெல்லாம் உருப்படே உருப்புடான்னு ஊரே காரி துப்பி போடாமல் ஒதுக்கி வச்ச பையன் அமெரிக்காவில் சிலிக்கான உட்காந்து தமிழ்நட்டா அப்படின்னு காலர் தூக்கிட்டு ஸ்டேட்டஸை போடுறான் எவனுக்கு எப்போ என்ன நடக்கும்னு தெரியாது யாரோ ஒருத்த செஞ்சிடும் அவ்வளவுதான் மேனிஃபெஸ்டேஷன் இஸ் மோர் இம்பார்ட்டன்ட் நீங்கள் அந்த நம்பிக்கையை கொடுங்க எங்கள் அப்பா எனக்கு சின்ன விஷயம் சொல்லிட்டே இருப்பார் எனக்கு லெட்டர்ல ஒன்று ஆசையில் படிக்கிறப்ப எல்லா லெட்டர்லையும் மேலே எழுதுவார் மாபெரும் சமைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் எல்லா லெட்டர்லேயும் மேலே இருக்கும் என்ன நம்பிக்கை என்ன நம்பிக்கை புள்ள ஜெயிச்சிருங்கிற நம்பிக்கை புள்ள வளர்ந்துருங்கிற நம்பிக்கை ஒரு பள்ளிக்கூடத்தில் எனக்கு சீட்டு கிடைக்காதப்ப அது ஒரு பிரபலமான பள்ளிக்கூடம் ஒன்பதாம் வகுப்புல எட்டாம் வகுப்புலலாம் அங்கே சீட்டே கொடுக்க மாட்டாங்க எங்கள் அப்பா போய் எங்க சீட்டு கேட்குறப்போ அவங்க கொடுக்கல கடைசியில் அவங்க கோவமாயி உங்க பிள்ளை எங்கள் பள்ளிக்கூடத்துக்கு சாத்தா என்னங்க கிடைக்கும் அப்படின்னாங்களா எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு பெருமை கிடைக்கும் அப்படின்ட்டு பெருமை கிடைக்கும் அப்படின்ட்டு உலகத்தில் மற்றவன் யார் எப்படி நம்புகிறாங்கிறதான் பெரிய நம்ம இம்பார்ட்டன்ஸை தந்துடாது நம்மளை நம்ம வீடு நம்புதுங்கிறதான் ஒரு பிள்ளைக்கான நம்பிக்கை எங்கள் அம்மா என்னை நம்புறாங்கங்கிறதான் பிள்ளைக்கான பெரிய நம்பிக்கை ஏன்னா நீங்கள் தானே மொதல் நம்பிக்கை ஒரு பிள்ளையை தூக்கி போட்டு பிடிக்கிறீங்களே அப்படி போட்டு பிடிக்கல பிள்ளை சிரிச்சுக்கிட்டே மேலே போகும் சிரிச்சுக்கிட்டே கீழே ஒரு கவனிச்சிருக்கீங்களா என் உங்கள் வீட்டுக்காரரை தூக்கி போட்டு பிடிக்க சொல்லுங்களேன் ஒரு ஆசைக்கு ஒரு நாள் அவர் கேட்குறாரு ஏப்பா சத்த தூக்கி போட்டு இப்படி பிடிக்கிறேன் சரின்னுருவீங்க ஆனால் என்ன சொல்லுவீங்க ஏங்க விற்ற மாட்டிங்கல்ல அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பேன் ஆனால் புள்ளை கேட்காது எங்கள் அப்பா என்னை விட்ட மாட்டான்னு சந்தோஷமாக மேலே போகும் சந்தோஷமாக கீழே வரும் பிள்ளைங்கள விட்றாதி விட்ற மாட்டிங்கன்னு தெரிஞ்சாலே புள்ள கரெக்ட் ஆயிரும் நல்லவன் ஆயிரும்னு சொல்லிக் கொடுங்க போதும் எல்லாம் தானாகவே வந்துடும் யூ கான் டிசைட் தட் வாட் யூ கேன் பிகாம் அப்படின்னு சொல்லுவாங்க நீ யாராக வேண்டும் என்று நீ முடிவு செய்ய முடியாது நீ என்ன கேரக்டரோடு இருக்கணும்னு முடிவு பண்ணலாம் அந்த கேரக்டர் தான் நீ யாராகணும்னு முடிவு பண்ணும் இந்த உலகத்தில் படிச்சவங்களாம் ஜெயிச்சானா இந்த உலகத்தில் காசு வச்சிருக்கவங்களாம் ஜெயிச்சானா ஆள் அம்பு ஆயுதோடு பலத்தோடு இருக்கவங்கள்லாம் ஜெயிச்சானா எவன்கிட்ட கேரக்டர் இருந்துச்சோ அவன் தான் ஜெயிச்சான் எந்த பிள்ளைகிட்ட கேரக்டர் இருந்துச்சோ அதனால தான் ஜெயிச்சான் தான் டீச்சருங்க கேரக்டர் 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 பேசிக்கிட்டே இருக்கான் நிறைய இடங்களில் பேசும்போது நானே சில இடங்களில் தலைப்பெல்லாம் கேட்பேன் இப்போ எந்திரிச்சவங்க உங்க தலைப்பு சொல்லலே கண்டுபிடிச்சிருவேன் அது டீச்சர்ஸ் தான் பண்பாடும் கலாச்சாரமும் ஒழுக்கம் இப்படியான வார்த்தைகள் பற்றின தலைப்புகளை கொடுத்தாலே அது டீச்சர் தான் ஏன்னா கண்ணு முன்னால பாக்கிறாங்க நல்லா படித்த பையன் செஞ்சு போறான் ஏன்னா தவறான வழிநடத்தல் யார்ட்டையும் சிக்கிக்கிட்டான் எங்கேயோ போயிட்டான் சரியான இடத்துல வழிநடத்தல் கிடைக்காம போயிடுச்சு நல்ல திறமைசாலியான பையன் ஆகி போகிறத அவங்க யூ டிசைட் வாட் யூ பார்க்கறாங்க நீங்கள் முடிவு பண்ண முடியாது நீங்கள் யாருன்னுங்கிறத உங்கள் கேரக்டர் தான் முடிவு பண்ணும் ஒரு கடுமையான உழைப்பையும் வெற்றியையும் தொடர்புப்படுத்துவதன் பைய ஒரு ஒழுக்கம் நம்ம சாதாரண விஷயமா எடுக்கவே முடியாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்திலே அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேயே தான் ரெண்டாயிரத்திலேயே தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே தான் மூவாயிரத்துலேயே தான் இந்த உலகமே அழிய போகிற வரைக்கும் அது மட்டும்தான் டிசிப்ளின் இஸ் த கீ இந்த உலகம் முழுக்க வெற்றி பெற்ற பல்வேறு மனிதர்களை நான் சந்தித்திருக்கேன் இந்த தொழில் நிமித்தமாக பல்வேறு மனிதர்களோடு நான் உரையாடி இருக்கிறேன் சிறு பெரிய மனிதர்களை பேட்டி எடுப்பதற்கான வாய்ப்புகளை பெற்றிருக்கிறேன் இவர்கள் அனைவரிடத்திலும் நான் பார்த்த ஒரே சூப்பர் குவாலிட்டி டிசிப்ளின் அது பொலிட்டீஷியனாக இருக்கலாம் பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம் டீச்சராக இருக்கலாம் யாராக வேணாலும் இருக்கலாம் ஏண்டா இருந்தாலும் ஜெயிச்சாரு ஏண்டா அந்த பெண்மணி ஜெயிச்சாங்க அப்படின்னு கிடைச்சிட கணக்கு பார்த்தா அவங்கள்ட்ட ஒரு டிசிப்ளின் தான் வாழ்க்கை கொடுத்த டிசிப்ளின் வீடு சொல்லணும் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு பிள்ளை எக்ஸசைஸ் பண்ணால் அப்பா எந்திரிச்சு அஞ்சு மணிக்கு உட்காருங்க பாஸ் வேறு வழியே கிடையாது புள்ள ஃபோனு பார்க்கக்கூடாது முடியும் பண்ண அம்மாக்கள் டிவி சீரியலை போட்டு அதில் ஃபோனில் வச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துட்டு சமைச்சிக்கிட்டுங்கன்னா பிள்ளையை அதை தான் பார்க்கும் பிள்ளையோட ஸ்கிரீன் டைம் என்னன்னு பாருங்கள் பிள்ளையை கொஞ்சம் கண்காணிங்க பிள்ளையை கொஞ்சம் கவனிங்க பிள்ளையோடு உரையாடுங்க இயல்பான உரையாடல் வழியாக பிள்ளை என்ன நினைக்கிறதுன்னு பேசுங்க எனக்கு பேசுறதுக்கு நீங்களே கிடச்சா நான் வெளியில் போய் பேச போகிறேன் அந்த பிள்ளை என்னை பார்க்குறது மச்சான் அப்படின்னா ஃப்ரெண்டு என்ன சொல்லுவோம் அந்த வயசு எக்ஸைட்மெண்ட்டை வச்சா அது உன்னை லவ் பண்ணுது தான் சொல்லுவான் இல்லையா எனக்கு ஒரு குறிப்பிட்ட வயசாகிறது வீட்டுக்கு எல்லாவற்றையும் பேசுவதற்கான எனக்கு கிடைக்காத பட்சத்தை வெளியிலலாம் தான் போக முடியும் பிள்ளைகளை பத்திரமா பக்கத்தில் வச்சுக்கோங்க இறுக்கி பிடிச்சுங்கன்னு சொல்லாத விட்டுருங்க ஆனால் தூரம் வந்து கண்காணி கவனிங்க ஆசிரியர்களோடு போய் உரையாடுங்கள் முன்னும் அதெல்லாம் இப்போ கிடையாது டீச்சர்ஸோடு போய் உரையாடுவதே குறைந்து போயிருக்கு அதற்கான முயற்சிகள் எடுக்கிறாங்க டீச்சர்ஸோடு இன்ட்ராக்ட் பண்ணுங்கள் பள்ளிக்கூடத்துக்கு அப்பப்போ விசிட் பண்ணுங்கள் பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகளை கொண்டு போய் விடுவது அம்மாக்களாக முழுமையாக மாறிவிட்டது அப்பாக்களும் கொஞ்சம் வீட்டுக்குள்ளே வாங்க சம்பாதித்து கொடுப்பது மட்டும்தான் என்னுடைய பொறுப்பு மற்றவற்றை மனைவி பார்த்துக் கொள்வாள் என்ற நம்பிக்கையை நான் பாராட்டுகிறேன் அதே நேரத்தில் அம்மாவுடைய ப கான்ட்ரிபியூஷன் இருக்கிற மாதிரி அப்பாவுடைய கான்ட்ரிபியூஷன் வீட்டுக்குள்ள வரணும் ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் தான் வீட்டுக்குள்ளே இருக்கீங்க அது மாதிரி ஏழு எட்டு பேர்லாம் இப்ப இல்லை இல்ல மாமா சித்தப்பான்னு ஒரு சர்க்கிளா பக்கத்தில் எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி ரொம்ப குறைஞ்ச போச்சுங்கிற பட்சத்தில் அப்பா கல்வி பங்களிப்பு கூடுதலாக பிள்ளைகளின் கல்வி விஷயத்திலே தேவைப்படுகிற மறுபடியும் உங்களுக்கு நாலு நாலு விஷயத்தை தான் நம்ம ரீஇன்ஸ்டேட் பண்ணணும்னு நினைக்கிறேன் முதல் முக்கியமான விஷயம் இந்த பிள்ளைகளை குற்றவாளிகள் என்று தயவு செய்து நினைக்காத இந்த சமூகத்தினுடைய நெருக்கடிக்குள் அவர்கள் சிக்கி இருக்கிறார்கள் அவர்கள் பேசுவதற்கும் சாய்ந்து கொள்வதற்கு தோளும் தேவைப்படுகிறது ஒன்று ரெண்டாவது வீடு சரியான வழிநடத்தலை செய்யவில்லை என்றால் யாரோ ஒரு கையில் அவர்கள் சிக்கிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வீட்டுக்குள்ளே உரையாடலை துவங்குகள் மூன்றாவது நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு அப்பா அம்மாவாக இருக்கிறீங்களோ உங்களிடம் என்ன விஷயங்களை பிள்ளைகள் பார்க்கிறார்களோ அதைத்தான் பிள்ளைகள் செய்யப் போகிறார்கள் அதனுடையதான் தான் வழிநடத்தப்பட போகிறார்கள் நாலாவது உங்கள் வீட்டு பிள்ளைகள் உங்கள் வீட்டு பிள்ளைகள் மட்டுமல்ல அவர்கள் இந்த சமூகத்துடைய ரிசோர்ஸ் இந்த ஸ்டேட்டை தூக்கி நிறுத்தப் போறேன் இந்த நாட்டை தூக்கி நிறுத்தப் போகிறவன் அறிவியலுக்குள்ள வரப்போறவே எவ்ரிபடி ரிசோர்ஸ் ஒருத்தனையும் சும்மா விட முடியாது ஒரு பொண்ணையும் நோ அப்படி போ அப்படின்னு விட்டுல முடியாது எல்லாரும் சரிசோஸ் எவ்ரிபடி சரிசோஸ் எல்லாரும் இந்த சமூகத்துடைய ஆளுமையும் சக்தியும் கடைசி ஒன்றே ஒன்று தான் நீங்கள் என்ன தவிரனாலும் பெருமை நினச்சிக்கோங்க அதெல்லாம் அப்புறம் கடைசி வரைக்கும் கூடவே வரப்போகிறது எஜுகேஷன் மட்டும்தான் படிப்பு தான் நம்ம பிள்ளைங்களை தூக்கி நிறுத்தும் படிப்பு தான் அமைதியான சமூகத்தை உருவாக்கும் படிப்பு தான் வெற்றிகரமான சமூகத்தை உருவாக்கும் சந்தன காட்டினம் ஜன்னலில் வீசட்டும் சரித்திரம் நாளை நம் சாதனை பேசட்டும் நன்றி வணக்கம் தேங்க்யூ